Hi friends, போன வீடியோல நாம, அதாவது போன வீடியோக்கு போன வீடியோல நாம emergency pickup or sudden pickup பத்தி பார்த்திருப்போம். அதுக்கு அடுத்த வீடியோல நாம emergency braking or sudden braking apply பண்றது எப்படி அப்படின்னு பார்த்திருப்போம். இப்போ இந்த வீடியோல நாம காரோடைய பிரேக் ஃபெயிலியர் ஆனா எப்படி காரை நம்ம நிப்பாட்டுறது, car நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு எப்படி ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல காரை நிப்பாட்டுறதுன்னு பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இந்த வீடியோல நாம இப்போ பார்க்க போறது பிரேக் ஃபெயிலியர் ஆனா எப்படி car நம்மளுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து வண்டியை சேஃபா நிப்பாட்டுறது அப்படின்னு பார்க்க போறோம். பட் இது சிட்டிக்குள்ள அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது. அதாவது பிரேக் ஃபெயிலியர் ஆனா டக்குன்னு நிப்பாட்டுறதுக்கு சிட்டிக்குள்ள நீங்க ஸ்லோ மூவ்மெண்ட்ல தான் இருப்பீங்க. என்ன ஒரு 40 45 50க்குள்ள இருப்பீங்க சிட்டிக்குள்ள. அப்போ நீங்க ஹசார் லைட்டை போட்டு வச்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆன உடனே நீங்க போட்டு வைக்கக்கூடியது ஹசார் லைட்ஸ். ஸோ நாலு பக்கம் இண்டிகேட்டரும் எரியும் அட் அ டைம்ல. அந்த ஹசார் லைட்டை போட்டதுக்கு அப்புறம் நீங்க கிளச் பிரஸ் பண்ணவே கூடாது. நீங்க கிளச் பிரஸ் பண்ணாமலே பிரேக்கை விட்டு விட்டு அடிக்கணும். ஏன்னாக்கா அந்த பிரேக்குங்கிறது எப்படி செயல்படுது? பிரேக் ஃப்ளூயிட், அதாவது பிரேக் ஆயில்னால தான் பிரேக் பிடிக்குது. இந்த பிரேக் ஆயிலுக்கு நடுவில் காத்து இருந்திருந்தால் ஸோ அப்போ அங்கே ஹேர் பாக்கெட் ஏற்படும். ஸோ அந்த ஹேர் பாக்கெட்டை உடைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னாக்கா பிரேக்கை விட்டு விட்டு அடிக்கணும். அது எப்படின்னாக்கா இப்போ உங்களுக்கு கோப்ரோல தெரிஞ்சிட்டு இருக்கும் பாருங்க. பிரேக் இந்த மாதிரி விட்டு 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 அடிக்கணும். அப்போ அந்த பிரேக் பைப்ல இருக்கிற அந்த ஃப்ளூடுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஹேர் பாக்கெட் உடைஞ்சி பிரேக் ஆயில் ஒன்னா ஜாயிண்ட் ஆகி உங்களுக்கு பிரேக் செயல்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ பிரேக் பிடிக்காத சமயத்துல நீங்க என்ன பண்ணணும்னாக்கா பிரேக் விட்டு விட்டு அடிக்கணும். ஸோ ஸ்லோ ஸ்பீட்ல சிட்டிக்குள்ளனாக்கா ஹேண்ட் பிரேக்கை போட்டு போட்டு விடணும், சரிங்களா? அது எப்படி நம்ம இப்போ பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ சிட்டில பிரேக் பிடிக்கலனாக்கா காரை கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சு. வண்டியை நான் மூவ் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் கியர், இப்போ செகண்ட் கியர். இப்போ சிட்டிக்குள்ள போற மாதிரி ஒரு இமேஜினேஷன், சரிங்களா? இப்போ தேர்ட் கியர்ல சிட்டிக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். இப்போ பிரேக் அடிக்கிறோம், வண்டி நிக்கல. பிரேக் அடிக்கிறோம், வண்டி நிக்கல. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கிளச் ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. இந்த ஹேண்ட் பிரேக் இருக்கு பாருங்க, ஹேண்ட் பிரேக்கு தெரியுதுங்களா? இந்த ஹேண்ட் பிரேக் என்ன பண்ணணும்னாக்கா இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கணும். பட்டன் ப்ரெஸ் பண்ணாமலே இருக்கக்கூடாது. இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி அப்படியே அப்படியே மெதுவா மெதுவா இப்படி எடுத்து எடுத்து விட்டீங்கன்னாக்கா இப்போ இன்ஜின் ஆஃப் ஆகிடும். நான் கிளச் ப்ரெஸ் பண்ணவே இல்லை. இப்போ ஹேண்ட் பிரேக்கை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நான் கிளச் ப்ரெஸ் பண்ணவே இல்லை. ஸ்லோ ஸ்பீட்லேயே இந்த அளவுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸ்லோ ஸ்பீட்லேயே வண்டி நிப்பாட்டணும்னாக்கா இந்த அளவுக்கு எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்குது. அப்போ ஹை ஸ்பீடில் நீங்கள் வண்டியை நிப்பாட்டணும்னாக்கா ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்கும். பட் அந்த எஃபர்ட் போடும்போது நீங்கள் ஹேண்ட் பிரேக் போடும்பொழுது சடனாக ஹேண்ட் பிரேக்லாம் எடுத்துடக்கூடாது, வண்டி ரோல் ஓவர் ஆகிடும், சரிங்களா?
இப்போ ஸ்லோ ஸ்பீடில் நான் பண்ணி காமிச்சேன் எப்படி நம்ம ஹேண்ட் பிரேக்கில் வண்டியை ஸ்டாப் பண்ணுறதுன்னு. இந்த டைமில் நீங்கள் கிளச் ப்ரெஸ் பண்ணவே கூடாது. car என்ன தான் ஜர்க் அடித்தாலும் நீங்கள் கிளச் ப்ரெஸ் பண்ணவே கூடாது. கிளச் ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா இன்ஜின் பிரேக்கிங் அப்ளை ஆகாது, அப்போ car நிற்காது. சரிங்களா? இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட நீங்கள் ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டியை நிப்பாட்டணும். இப்போ ஸ்லோ ஸ்பீடில் நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃபாஸ்ட்டில் நான் உங்களுக்கு வண்டியை எப்படி நிப்பாட்டுறது, பிரேக் பிடிக்கலானாக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ இன்ஜின் ஆஃப் ஆனதுனால இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கியரு, சரி ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கியரு, சாரி தேர்ட் கியரில் இருக்குது. இப்போ first gear, second gear, third gear, ஒரு மீடியம் ஸ்பீடு ஒரு 40 வச்சுக்கலாம். Fourth gear. இப்போ ஃபோர்த்து கியரில் வண்டி போயிட்டுருக்கு. வண்டியோடைய வேகம் பார்த்தீங்கன்னாக்கா 40லேருந்து 45க்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணுறீங்க, பிரேக் அப்ளை ஆகலை. ஸோ பிரேக் அப்ளை பண்ணுறீங்க, பிரேக் அப்ளை ஆகலை. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னாக்கா ஹசார் லைட்டை போடணும். வார்னிங் லைட் 4 பக்கம் இண்டிகேட்டரும் எரியும். சரிங்களா? ஹசார் லைட்டை போடணும். அண்ட் then நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கறது விட்டுறணும். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கறது விட்டாலே இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா வண்டியோடைய வேகத்தை குறைக்கும் இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட. இப்போ வண்டியோடைய வேகம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா ஹேண்ட் பிரேக்கை விட்டு விட்டு பிடிக்கணும். இப்போ பாருங்கள், இன்ஜின் திணறுது, அவ்வளோதான். இப்போ விட்டுடலாம். ஸோ ok, இன்ஜின் எந்த அளவுக்கு ஜெர்க் அடிச்சு இப்போ வண்டி நின்று இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அடிக்க வேண்டியது ஹசார் லைட்டு. பிரேக் பிடிக்காத சுச்சுவேஷனில் ஹசார் லைட் அடிக்கணும். 4 பக்கமும், அதாவது 2 சைடு மிரர், சென்டர் மிரரில் எந்தெந்த வண்டிங்க வருது அப்படின்னு வாட்ச் பண்ணிக்கணும். ப்ளஸ் அது போக நீங்கள் கிளச் ப்ரெஸ் பண்ணாமலேயே இந்த ஹேண்ட் பிரேக் இருக்குது பாருங்கள். இந்த ஹேண்ட் பிரேக் நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கும் ஹேண்ட் பிரேக் டவுனில். ஸோ நீங்கள் இந்த ஹேண்ட் பிரேக் எடுக்கும் பொழுது இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி தான் நீங்கள் இப்படி எடுத்து எடுத்து விடணும். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் எடுத்தீங்கன்னாக்கா அப்புறம் லூஸ் பண்ண முடியாது ஹேண்ட் பிரேக்கை. ஸோ அதனால் நீங்கள் இந்த பட்டன், இந்த இங்கே காமிங்க, இந்த பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணபடியே நீங்கள் இப்படி எடுத்து எடுத்து விடணும். இல்லைனாக்கா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணபடியே அப்படியே மெதுவாக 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 இப்படி இழுத்துட்டு இருக்கணும். சரிங்களா? இந்த பட்டனை விட்டுறக்கூடாது, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். வண்டி எப்போ நிற்குதோ, இந்த மாதிரி எப்போ நிற்குதோ அப்போ நீங்கள் இந்த பட்டனை விட்டுறலாம். ஹேண்ட் பிரேக்கில் வண்டி நின்றுடும். சரிங்களா? ஸோ பிரேக் ஃபெயிலியர் ஆன சுச்சுவேஷனில் நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை இந்த முறையில் யூஸ் பண்ணி நீங்கள் வண்டியை நிப்பாட்டலாம். பட் ஹேண்ட் பிரேக்கை நீங்கள் சடனாக இப்படி எடுத்துடக்கூடாது. எடுத்துட்டீங்க, அதாவது சடனாக இப்படி எடுத்துடக்கூடாது. எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா வண்டி உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி ஒரு விபத்து ஏற்பட்டுரும். சரிங்களா? இப்போ ஒரு மீடியம் ஸ்பீடில் நம்ம வண்டியை நிப்பாட்டணும். ஃபோர்த்து கியரில் ஸ்பீடு பார்த்தீங்கன்னாக்கா 43 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் பிரேக் அடிக்காமலேயே நம்ம ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணி வண்டியை நிப்பாட்டிட்டோம். பட்டு இதில் இன்ஜின் ஜர்க் ஆயிடுச்சு. ஏன்னாக்கா நம்ம கிளச் ப்ரெஸ் பண்ணலை.
வண்டியோடைய ஸ்பீடு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த இடம் உங்களுக்கு சேஃபாக இருக்குனாக்கா கிளச் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பட் முன்னாடி ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு, நம்ம கிளச் ப்ரெஸ் பண்ணால் இன்ஜினும் டிரான்ஸ்மிஷனும் பிரிஞ்சிடும். அப்போ இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீயாக வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும், கியர் பாக்ஸோடைய அந்த அட்டாச்மெண்ட் இல்லாமல். ஸோ அப்போனாக்கா சீக்கிரமாக வண்டி நிற்காது, ஸ்டாப்பிங் டிஸ்டன்ஸ் இன்னும் அதிகமாகும். முன்னாடி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குனாக்கா அந்த ஆப்ஜெக்ட் மேலே போய் வண்டி இடிச்சிடும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஹேண்ட் பிரேக் போடுங்க, கிளச்சை ப்ரெஸ் பண்ண வேண்டாம். என்னதான் இன்ஜின் ஜர்க் அடித்தாலும் சரி, நீங்கள் கிளச்சை ப்ரெஸ் பண்ணாதீங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில், சரிங்களா? ஃபோர்த் கியரில் நான் இப்போ 43 km per hour ஸ்பீடில் வண்டியை நிப்பாட்டி இருக்கிறேன். இப்போ ஒரு 50க்கு மேலே போகலாம். First gear. இந்த ரோடு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு டிராஃபிக் இருக்குது, அந்த அளவுக்குலாம் டிராஃபிக் இல்லை. மேக்ஸிமம் ரோடு கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது இப்போ நான் ட்ரைவ் பண்ணுற இந்த ரோடு. ஆனால் நீங்கள் ட்ரைவ் பண்ணக்கூடிய ரோடு எம்டியாக கூட இருக்கலாம், இல்லை பிஸியாக கூட இருக்கலாம், அது ஒரு ஹைவே கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹசார் லைட் போட்டு ஃபஸ்ட்டு வண்டியை ஓரமாக கொண்டு வந்துடுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் ரோட்டில் போயிட்டு இருக்கிறேன். ஃபிஃப்த்து கியர் போட்டுட்டேன். இப்போ வண்டி ஃபிஃப்த்து கியரில் இருக்குது. ஸ்பீடு பார்த்தீங்கன்னாக்கா 50 ரீச் ஆயிடுச்சு. ஸ்பீடு 50க்கு மேலே போயிட்டுருக்கு. இப்போது பிரேக் அப்ளை பண்ணுறேன். ஐயோ, பிரேக் அப்ளை ஆகலை. அப்போ நான் என்ன பண்ணணும்னாக்கா ஹசர் லைட்டை போட்டுக்கணும். ஹசர் லைட்டை போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது. ஆக்சிலேட்டர் கொடுக்கறது நிப்பாட்டிடணும். ஆக்சிலேட்டர் கொடுக்கறது நிப்பாட்டிட்டாலே போதும், இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட வண்டியோடைய வேகம் படிப்படியாக குறையும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா ரெண்டு சைடு மிரரையும் வாட்ச் பண்ணிக்கணும். ரெண்டு side mirror, centre mirror watch பண்ணிக்கிட்டு வண்டியை ஓரமாக கொண்டு வந்துடணும். வண்டியை ஓரமாக கொண்டு வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா கிளச் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஹேண்ட் பிரேக்கை மெதுவாக இப்படி பட்டன் ப்ரெஸ் பண்ணபடியே எடுத்து எடுத்து விடணும். இன்ஜின் ஷேக் ஆகுதுங்களா? இப்போ பாருங்க, இன்ஜின் ஷேக் ஆகுது. இப்போ நான் கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ நான் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு, ஏன்னா கிளச்சிலேருந்து காலை எடுத்துட்டேன். ஸோ இவ்வளோதான் கைஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எம்டி ரோட்ல இது ஈஸியாக இருக்கும். அதாவது பிரேக் பிடிக்காத சுச்சுவேஷனில் ஒரு கம்மியான ஸ்பீடில் ட்ரைவ் பண்ணிட்டு போறீங்கன்னாக்கா, இதுவே நீங்கள் ஒரு 90, 100, 120 போயிட்டு இருக்கீங்க, அப்போ பிரேக் பிடிக்கலனாக்கா இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணணும். பட் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா வண்டியோட ஸ்டாப்பிங் டிஸ்டன்ஸ் அதிகமாகும். ஏன்னாக்கா நீங்கள் ஸ்பீடாக போயிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் நான் எல்லா வீடியோக்களிலும் சொல்லிட்டு இருக்கேன், மேக்ஸிமம் வீடியோக்களை நான் சொல்றது மிதமான ஸ்பீடில் ஓட்டுங்க, ஒரு 70 அட்லீஸ்ட் ஒரு 80க்குள்ள ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதையும் மீறி நிறைய பேர் 100, 120, 110 அந்த மாதிரி ஓட்டுறாங்க. அந்த டைம்ல பிரேக் பிடிக்கலனாக்கா இந்த மெத்தட் தான் நீங்க யூஸ் பண்ணணும், வேற வழியில. பட் ஸ்டாப்பிங் டிஸ்டன்ஸ் அதிகமாகும், ஏன்னாக்கா நீங்க போர் ஸ்பீடு அப்படி. சரி, ok, நீங்க சொல்லலாம் இது எம்டி ரோட்ல ஈஸியா இருக்கும் ப்ரோ, பட் ஒரு பிஸியான ரோட்ல நீங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு இப்போ பாருங்க. பிஸியான ரோட்ல நான் எப்படி ஹேண்டில் பண்றேன்னு. இது பிஸியான ரோடு இல்லை, பட் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். இப்போ டிராஃபிக்ல மூவ் ஆயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன். இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல போயிட்டு இருக்கு வண்டி. இப்போ செகண்ட் கியர் போடலாம். இப்போ முன்னாடி காருங்க வந்துட்டு இருக்கு, சைட்ல டூ வீலர்ஸ் வந்துருக்கு. ஒரு சிட்டிக்குள்ள ஓட்டுற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கலாம். இப்போ பிரேக் அழுத்துறோம், பிரேக் பிடிக்கல. அங்க ஒரு car நிக்குது, பிரேக் பிடிக்கல. நம்ம டக்குன்னு என்ன பண்ணணும்னாக்கா ஹசார் லைட்டை போட்டு விட்டுட்டு அவ்வளோதான். டக்குன்னு டக்குன்னு இப்படி பட்டன் ப்ரெஸ் பண்ணி அப்படியே நீங்க பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சிங்கனாக்கா இப்போ இன்ஜின் எப்படி ஜர்க்காகி ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க, அந்த மாதிரி ஜர்க்காகி ஆஃப் ஆயிடும். சரிங்களா? ஒரு ஸ்லோ மூவ்மெண்ட்ல டிராஃபிக்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, பட் இதுல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா பின்னாடி வர வண்டி கன்ஃபார்மா இடிக்கும். பட் நீங்க அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா முன்னாடி போய் நீங்க இடிச்சிருவீங்க. அப்போ நீங்க இடிச்ச மாதிரி கணக்காயிடும். இன்சூரன்ஸ்லயும் கிளைம் பண்ணலாம். பிரேக் பிடிக்காதனால தான் இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு நீங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி வாங்கலாம். சரிங்களா? நீங்க போய் இடிக்கல, பின்னாடி வரவங்க உங்க வண்டியில இடிச்சிட்டாங்க. நீங்க எமர்ஜென்சியா ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணி காரை நிப்பாட்டி இருக்கிறீங்க. இப்போ நான் ஸ்லோ ஸ்பீட்ல கிளச்சை பிரஸ் பண்ணல. கிளச் பிரஸ் பண்ணாமலேயே நான் வெறும் ஹேண்ட் பிரேக் சடனா பட்டன் பிரஸ் பண்ணபடி பாத்துக்கோங்க. பட்டன் பிரஸ் பண்ணபடி சடனா இப்படி இழுத்துட்டேன். அதாவது ஸ்லோ ஸ்பீட்ல செகண்ட் கியர்ல. சரிங்களா? வண்டியும் நின்னுடுச்சு, ஜர்க்காகி இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா நான் கிளச் பிரஸ் பண்ணல. ஸோ சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி, ரோடோடைய கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி, டிராபிக்கோடைய கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி நாம இந்த ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணி வண்டியை நிப்பாட்டணும். ஸோ அந்த டைம்ல நம்ம கிளச் பிரஸ் பண்ணணுமா பிரஸ் பண்ணக்கூடாதான்னு உங்களுக்கே தோணும். சரிங்களா? பிரேக் ஃபெயிலியர் ஆன டைம்ல நீங்க ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணி வண்டி நிப்பாட்டிடலாம். பட் இப்போ வர மாடர்ன் கார்ஸ்ல கண்டிப்பா பிரேக் ஃபெயிலியருங்கிறது வராது. ஏன்னாக்கா நிறைய சென்சார்ஸ், ECU, ABS, EBD நிறைய சேஃப்டி ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க பிரேக்கிங் டைப்ல. பிளஸ் அது போக பிரேக்ல ஏதாச்சும் ஒரு குறை, பிரேக்ல ஏதாவது ஒன்று விஷயம் செயல்படலை, ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல உங்களுக்கு பிரேக் லைட் வார்னிங் வந்துடும். ஸோ அது வச்சு நீங்க கண்டுபிடிச்சலாம். அதாவது ABS warning அது வச்சு நீங்க கண்டுபிடிச்சலாம் பிரேக்கிங்ல ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு. பிளஸ் அது போக உங்களுடைய பிரேக் டிஸ்கை நல்லா கிளீன் பண்ணிக்கோங்க. பீரியாடிக் சர்வீஸை கரெக்டாக பண்ணுங்க. அதாவது காருக்கு 10,000 கிலோமீட்டர்ல ஒரு வாட்டி சர்வீஸ் பண்ணணும், 15,000 கிலோமீட்டர்ல ஒரு வாட்டி சர்வீஸ் பண்ணணும்னு இருக்கும். அந்த டைம்ல ஜென்ரல் சர்வீஸ், பீரியாடிக் சர்வீஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பிரேக்ஸை கரெக்டாக பராமரிங்க. சரிங்களா? பிரேக் ஷூ உடைய பர்சன்டேஜ் கம்மி ஆயிடுச்சுனாக்கா புது பிரேக் ஷூ, பின்னாடி பிரேக் ட்ரம் பர்சன்டேஜ் கம்மி ஆயிடுச்சுன்னா பின்னாடி புது பிரேக் ட்ரம் வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ வர வண்டிகள்ல மேக்ஸிமம் 4 வீல்லையும் பிரேக் டிஸ்க் இருக்கு. பட் சில வண்டிகள்ல முன்னாடி மட்டும் டிஸ்க் கொடுத்துருப்பாங்க, பின்னாடி 2 வீலுக்கும் ட்ரம் பிரேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க பிரேக்ஸை கரெக்டாக பராமரிங்க, பீரியாடிக் சர்வீஸை கரெக்டாக டைம் டைமுக்கு பண்ணுங்க, வண்டியை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ பிரேக் ஃபெயிலியர் மேக்ஸிமம் நடக்காது. அண்ட் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண உடனே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல ஏதாச்சும் வார்னிங் லைட் வருதான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ABS warning வரலாம், ஹேண்ட் பிரேக் வார்னிங் வரலாம், சீட் பெல்ட் வார்னிங் வரலாம், பேட்டரி லோ வார்னிங் வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் வார்னிங் லைட்ஸ் வருதா, இன்ஜின் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஏதாச்சும் வார்னிங் லைட்ஸ் வருதான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வண்டியை ரன் பண்ணுங்க. ரன்னிங்ல இருக்கும்போது, மூவிங்ல இருக்கும்போது இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல ஏதாச்சும் வார்னிங் லைட் வருது அப்படின்னாலும் நீங்க அந்த டைம்ல என்ன பண்ணணும்னாக்கா அந்த வார்னிங் லைட் பத்தி தெரிஞ்சிருந்தால் நீங்க சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் அதை சரி பண்ணிக்கலாம். இது என்னமோ லைட் எரியுது, இது பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னாக்கா வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு அந்த வார்னிங் லைட் பத்தி கூகுளை சர்ச் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது எதனால எரியுது, இது என்ன விஷயம், என்ன ரிப்பேர் ஆகிருக்கு வண்டியில அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்க வார்னிங் லைட்ஸ் எதுவுமே வரக்கூடாது. இப்போ பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட்ல இருக்கு, நான் ஆஃப் பண்றேன். இப்போ நான் வந்து இன்ஜினை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்றேன். Button start.
இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண உடனே இங்கே பாருங்க, ஃபுல்லாக வார்னிங் லைட்ஸ் எரியுதுங்களா? இந்த வார்னிங் லைட்ஸ் போயிடணும். இப்போ இதில் ஏதாச்சும் வார்னிங் லைட்ஸ் எரியுதான்னு நீங்கள் பார்க்கணும். இங்கே ஒரு வார்னிங் லைட் எரியுது. அப்போ இது என்ன warning light? Hand brake. So அப்போ நம்ம ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற வார்னிங் லைட்டு போயிடும். இப்போ நான் ஹேண்ட் பிரேக் போடுறேன், வார்னிங் லைட் வந்துருச்சு. ஹேண்ட் பிரேக் எடுக்கிறேன், அந்த வார்னிங் லைட் போயிடுச்சு. ஸோ அப்போ ஹேண்ட் பிரேக்கு வார்னிங் லைட் எரிஞ்சா, ஓ நம்ம ஹேண்ட் பிரேக் எடுக்கல, நம்ம ஹேண்ட் பிரேக்கை எடுக்கணும்னு நீங்கள் ஹேண்ட் பிரேக் எடுக்கணும். ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டா அந்த வார்னிங் லைட் போயிடும். அதே மாதிரி இங்கே நிறைய வார்னிங் லைட்ஸ் எரியும். ஒவ்வொரு வார்னிங் லைட்ஸும் என்னென்ன மீனிங் குறிக்குது அப்படின்னு நீங்கள் வந்து மேனுவல் புக்கை பார்த்து படிச்சுக்கோங்க. இது எல்லாமே வார்னிங் லைட்ஸ் தான். இன்ஜின் ஆன் பண்ண உடனே இங்கே எந்த ஒரு வார்னிங் லைட்டும் இருக்கக்கூடாது. இப்போ இன்ஜின் ஆனில் தான் இருக்குது பாருங்க, இன்ஜின் ஆனில் தான் இருக்குது. இங்கே எந்த ஒரு வார்னிங் லைட்டும் இல்லை. அப்போ car நல்லா குட் கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். இங்கே கீ பேட்டரி லோ வார்னிங் காட்டுது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா இந்த ரிமோட் கீயோடைய பேட்டரி லெவல் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த பேட்டரியை மாத்துங்க அப்படின்னு நம்மளுக்கு அங்கே இண்டிகேஷன் காமிக்குது. ஸோ ok, plus அது போக இங்கே இன்னொரு வார்னிங் என்ன காமிக்குது அப்படின்னாக்கா சர்வீஸ் வார்னிங் காமிக்குது. பாருங்க, சர்வீஸ் இன்னும் வண்டி 600 கிலோமீட்டர் போகும், அதுக்கப்புறம் நீங்க ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு இங்கே மென்ஷன் ஆகுது. ஸோ இங்கே பாருங்க, ஸ்பேனர் சிம்பிள் வந்திருக்கு. இங்கே 600 கிலோமீட்டர்ல சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு காட்டுது. கரெக்டாக வண்டியை ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. டைம் டைமுக்கு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணாலே போதும், வண்டியில எந்த ஒரு குறையும் வராது, பிரச்சனையும் வராது, பிரேக் ஃபெயிலியரும் ஆகாது. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண உடனே இங்க ஏதாச்சும் வார்னிங் லைட்ஸ் எரிதான்னு பாத்துக்கோங்க. வண்டி மூவ்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒன்ஸ் நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பாத்துக்கோங்க, ஏதாவது வார்னிங் லைட்ஸ் எரிதான்னு. அப்படி எரிந்தால் வண்டியை ஓரமா நிப்பாட்டி அது என்ன மென்ஷன் பண்ணுதுன்னு நீங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ ok கைஸ், இப்போ வர மாடர்ன் கார்ஸ்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் மேக்ஸிமம் வராது. அப்படி வந்தால் ஒன்று மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னால வரும், இல்லைனாக்கா நீங்க ஆஃப்டர் மார்க்கெட்ல போய் எக்ஸ்ட்ரா அசசரிஸ் போடுவீங்க பாருங்க. அந்த எக்ஸ்ட்ரா அசசரிஸ் போடும் பொழுது சென்சார்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் வரலாம், இல்ல ஒயர் ஷார்டேஜ் ஆகி காரே எரிஞ்சு போகலாம். அதாவது ஒன்று கம்பெனி ஃபால்ட்டா இருக்கும், இல்ல நம்மளுடைய ஃபால்ட்டா இருக்கும். மற்றபடி கார்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மேக்ஸிமம் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க வார்னிங் லைட்ஸ் ஏதாவது எரிதான்னு. ஓகேங்களா? ஏபிஎஸ் வார்னிங் ஏபிஎஸ் அப்படின்னு போட்டு எரிந்தால் நீங்க தெரிஞ்சுக்கலாம் பிரேக்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. சரிங்களா? அப்போ நீங்க பிரேக் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ok ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுடைய டவுட்ஸ்க்கு நான் சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுப்பேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.